தமிழ் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம வந்து காளான் ரொட்டி சுட போகிறோம். பாருங்கள், காளான் பாருங்கள், இது மாதிரி வாங்கி காளான் புது காளானாக வாங்கி நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு பெசரி கொஞ்ச நேரம் வச்சுருந்து கழுவி எடுத்துடணும். அப்போ அதில் உள்ள கிருமியெல்லாம் போயிடும். புது காளானாக எடுத்துக்கிறணும். காளானை வாங்கி ரொம்ப நாளைக்கு வைக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு வாங்கினா மறுநாளே அதை செஞ்சு சாப்பிட்றணும், ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. இன்றைக்கி காளானில் தான் நம்ம வந்து ரொட்டி செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஜீரகம் அரை ஸ்பூன் வச்சுருக்கோம், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் வச்சுருக்கோம், பெருங்காயம் பவுட்ரு வச்சுருக்கோம், மிளகுத்தூள் வச்சுருக்கோம். பாருங்கள், ஓமம் பாருங்களேன், கொஞ்சம் ஓமம் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து கொஞ்சம் இந்த உப்பு, ஏற்கனவே மாவில் உப்பு வச்சுருப்போம். அதனால் வந்து எந்த மாவுனாலும் பரவாயில்ல, நம்ம இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கூட கெட்டியாக அரைச்சி வச்சுக்கிட்டு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செய்யலாம். இட்லியே தோசையே சாப்பிட்டுட்டு இருக்கிறத விட இது மாதிரி கீரை அது இதுன்னு இப்படி கலந்து போட்டு செஞ்சுக்கலாம். பாருங்கள், இட்லி மாவு அரைச்ச மாவு தான் எடுத்து வச்சுருக்குறோம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம செய்வோமே, இந்த காளானையும் கட் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், ஒரு எண்ணெய் சட்டி எடுத்துக்கிட்டோம். ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். எண்ணெயெல்லாம் அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்கிறதுனால நம்ம இப்படி செய்கிறோம். நம்ம இப்போ இந்த காளானை நம்ம என்ன செய்கிறோம், இப்படியே இந்த எண்ணெய் சட்டியில் போட்டுடுறோம். அந்த காளானை நல்லா தண்ணி இல்லாமல் கழுவிட்டு வடித்து வச்சுருக்கோம். அதனால் இந்த காளானை எண்ணெய் சட்டியில் போட்டுடலாம். நல்லா போட்டு இது மாதிரி கிண்டி விடணும். ஒன்றுமே போட வேண்டாம், எண்ணெயெல்லாம் சேர்க்காம சும்மா போடுறோம் நம்ம. பாருங்கள், காளான் வதங்கிட்டுருக்கு. இந்த நேரத்தில் என்ன செய்கிறோம் பாருங்கள், இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் போட்டுருவோம். போட்டு இதை நல்லா இந்த காளான் இருக்கிற தண்ணியிலே இதை வேக வச்சுக்கிடுவோம். காளானில் எப்போவுமே தண்ணி இருக்கும். பாருங்கள், எவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னு பாருங்களேன். நல்லா கழுவி புழிஞ்சு வச்சுருந்தோம். இப்போ இதில் எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்களேன். கோதுமை மாவுலேயே போட்டுக்கிறலாம், ராகி மாவுலேயும் போட்டு செய்யலாம். நமக்கு என்ன மாவு கிடச்சோ அதில் போட்டு செய்யலாம். பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. ஆனால் தண்ணி இருக்குது. இப்போ ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். அந்த சமயத்தை ஸ்டவ்வை நிறுத்திட்டு இதை நல்லா ஒரு பிளேட்டில் ஊற்றி ஆற விட்ருவோமே. அர்ஜென்ட்டுக்கு செய்கிறதுக்கு இது மாதிரி ஒரு பிளேட்டில் ஊற்றி ஆற வச்சிடணும். ஆறிடும் பாருங்கள். இப்படி ஊற்றிட்டு இப்படியே ஃபேன் காற்றுல வச்சோம்னா சீக்கிரம் ஆறிடும். இப்படியே சாப்பிடாத பிளேட்டுக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அது மாதிரிக்கு சாப்பிடாத பிளேட்டுகளில் ஊற்றி ஆறணும். ஏன்னா எல்லோரும் சாப்பிடணும், எச்சு பிளேட்டில் ஊற்றக்கூடாது. அதனால் சாப்பிடாத பிளேட்டுக்கு இப்படி வச்சுக்கிறணும். இதில் இப்படி ஊற்றி ஆற வச்சுக்கிறணும். இப்போ இது ஆறிக்கிட்டு இருக்குது பாருங்கள், இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்குது. இது கூடவே இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் சேர்த்துருவோம்.
இதையும் சேர்த்து கிண்டி விட்டோம்னா சீக்கிரம் ஆறிடும். இது ஆறிட்டுருக்கு. இட்லி மாவு பாருங்கள், வரகரிசி இட்லி மாவு, வரகரிசி போட்டு இட்லி மாவு செஞ்சுருக்கோம். இந்த வரகரிசி இட்லி மாவில் தான் இப்போ நம்ம இந்த காளானை சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த காளான் வந்து ஆறிடுச்சு. இதை அந்த மாவோட சேர்த்துருவோமே. பாருங்கள், இது இட்லி மாவில் இதை நம்ம சேர்த்துட்டோம். இதை நல்லா கிண்டிக்கிடுவோம். பாருங்கள், இது மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கிறணும். பார்த்துக்குங்க, வெறும் தோசை இட்லியாக சாப்பிட்றதுக்கு இது மாதிரிக்கே செஞ்சு கொடுக்கலாம். அருமையான சத்து நிறைஞ்ச மாவு. இப்போ நம்ம தோசைக்கல்லை வச்சு இதை ஊற்றிக்கிடுவோமே. சின்னதாகவே ஊற்றிக்கிடுவோம், அப்போ தான் எடுக்க நல்லாயிருக்கும். இப்படியே சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக ஊற்றிக்கிடுவோம். போதும், இப்படியே வேகட்டும். பாருங்கள், இப்போ தான் நம்ம லைட்டாக எண்ணெய் சேர்க்க போகிறோம். இப்போ லைட்டாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். இது வெந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், இதை என்ன செய்வோம், நல்லா திருப்பி போடுவோமே. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்களேன். வெறும் வரகரிசியை போட்டு செய்கிறத விட இதை மாதிரி கலந்து கொடுத்தா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. சத்து நிறைஞ்ச பொருள் இது. இப்போ என்ன செய்வோம், இதை நல்லா அப்படியே கொஞ்சம் தட்டி விட்டுக்குருவோம். நைஸாக இருந்தால் நல்லா ஒரு மொறு மொறுப்பு கிடைக்கும். அதை இப்படி தட்டிக்கிறோம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் பாருங்கள், இது நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ இன்னொரு தடவையும் இதை திருப்பி போட்டுருவோமே. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை இன்னொரு தடவையும் கூட இப்படி திருப்பி போட்டுருவோமே. பார்க்க அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? அருமையான காளான் ரொட்டி. இன்னும் கொஞ்சமும் இருக்கட்டும். பாருங்களேன், இப்போ நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், திருப்பி போடும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான காளான் ரொட்டி இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். பாருங்கப்பா, அருமையான காளான் ரொட்டி காலை சாப்பாடுக்கு நம்ம செஞ்சுருக்குறோம். இது பாருங்கள், அருமையான காளான் ரொட்டி. காளான் ரொட்டிக்கு சைடிஷ் பாருங்கள், பூண்டு குழம்பு, வல்லார துவையல் செஞ்சுருக்கோம். பூண்டு குழம்பு, காளான் ரொட்டி, அருமையான சாப்பாடு பாருங்கள். இது மாதிரிக்கு செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. செஞ்சதே செஞ்சோம்னா பிடிக்காது. இது மாதிரிக்கு மாற்றி செஞ்சோம்னா நமக்கும் சாப்பிட பிடிக்கும், அதுங்களுக்கும் பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இது மாதிரிக்கு உங்கள் ஃப்ரெண்டு என்ன மாவு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தோசை மாவு வந்து புளிக்காமல் கெட்டி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தோசை மாவில் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிறலாம். தோசை இட்லிக்கு எல்லாமே, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா உள்ள எதுக்குனாலும் எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், அருமையான காலை உணவு, அருமையான உணவு பாருங்கள். இது மாதிரி சாப்பிடுங்க. அருமையான தமிழ் வணக்கம்.